Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க நாங்கள் நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க சொல்கிறதுக்கு வந்திருக்கோம். இதுதான் நம்மளோட வீடு. பார்க்குறதுக்கே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Sikkandar Savadi டு Kovilpapakudi போகிற ரோட்டில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு டோட்டலாகவே 3 BHK duplex ஹவுஸுங்க. இப்போ வாங்க இந்த வீட்டில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பிரம்மாண்டமான வீடு வந்து தெற்கு பார்த்த பிளாட்டமைப்பு, கிழக்கு பார்த்த வாசப்படிங்க. ஓவராலாக 3.25 சென்டில் இந்த வீட்டை கட்டி முடிச்சிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. First floor 800 square ஃபீட்டில் கட்டியிருக்காங்க. இதுதாங்க நம்மளோட கிராண்ட் போர்ட்டிகோ. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பெருசாக வந்து அதுக்கு மட்டுமே ஸ்பேஸ் தனியாக ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க்கில் வந்து அந்த போர்ட்டிகோ ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஹால் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அந்த ஹாலில் தனியாக உங்களுக்கு டிவி யூனிட், கபோர்ட் யூனிட், உங்களுக்கு அதுலேயே வந்துட்டு எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிற மாதிரி ஷோகேஸ்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வென்டிலேஷன் பர்பஸ்க்கு வந்து உங்களுக்கு நிறைய ஜன்னல் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபேனு, லைட் இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு அவங்களே கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் டைரெக்டாக வந்து ஆன்போர்டு ஆனால் மட்டும் போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக வந்து நீங்கள் இந்த வீடை பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் போதுங்க. இந்த வீட்டில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு 3 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வித் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வந்து இந்த வீடு இருக்குங்க. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹாலில் இருந்து டைரெக்டாக போனீங்கன்னா உங்களுக்கான கிச்சன் வந்து இருக்குது. ஸோ கிச்சன் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்பவே வந்து மாடுலர் டைப்பில் அழகான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கிளம்ஸியாக இல்லாமல் உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே தனித்தனி ஸ்டோரேஜ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ தனியாக உங்களுக்கு ஒரு வாஷ் ஏரியாவும் வச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா அது தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது கிச்சன் நீங்கள் பாருங்களேன், உங்களுக்கு எல்லாமே கபோர்டில் இருக்குங்க. நீங்கள் எதுவுமே வந்து நீங்கள் ஃப்ளோரில் வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ இருக்கிற நிறையா பேர் எனக்கு கிச்சன் பெருசாக வேணும், எனக்கு நிறையா வந்து ஷெல்ஃப்ஸ் வேணும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க எல்லாரோட தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த வீட்டில் இருக்கிற கிச்சன் வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு மாடுலர் டைப்பில். அண்ட் இப்போ வாங்க நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது, ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் இந்த வீட்டோட முக்கியமான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாங்க. 7 அடி அஸ்திவாரம், 4 அடி உயரம், 550 TDMT கம்பிகள் யூஸ் பண்ணியிருக்காங்க. தரமான Shankar cement and Chettinad cement use பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுதாங்க நம்மளோட பெரிய சைஸ் மாஸ்டர் பெட்ரூம். பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்டு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா பாத்ரூமே வந்து பார்த்தீங்கன்னா WPC bathroom doors தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. தரமான கருப்பு எம்சாண்ட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூமோட லுக்குங்க. அண்ட் இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா கதவு, ஜன்னல்கள் எல்லாமே தேக்கு தாங்க. தேக்கு மர தலைவாசல் கதவுலேருந்து தேக்கு மர ஜன்னல் ஃப்ரேம் வரைக்கும் எல்லாமே வந்து தேக்குலேயே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நம்மளுக்கு பாலிஷ் பண்ணியும் கொடுத்துருக்காங்க.
நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து Duplex house அப்படிங்கிறனால கீழே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. மேலே மாடியில் வந்தீங்கன்னா 2 பெட்ரூம் வந்து மேலே மட்டும் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே பார்த்த மாதிரியே எல்லா ஃபெசிலிட்டியுமே கபோர்ட் ஒர்க்லேருந்து, மிரர் ஒர்க்லேருந்து, அட்டாச்டு பாத்ரூம்லேருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அண்ட் மேலே மாடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு ரூம் வந்து ஒரு ஸ்பேஸ்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. லைக் நீங்கள் அதை ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து தனியாக வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை நீங்கள் பெட்ரூமாக கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் மேலே இருக்கிற ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நல்லா வந்து பிரகாசமாக நல்லா வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேஷன் சப்போர்ட்டோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே டெரஸும் வந்து இருக்குங்க. நம்மளோட இந்த வீட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. ரேடியன்ஸ் சினிமாஸ் அண்ட் வந்து சாய்பாபா கோவில், சிவன் கோவில், உங்களுக்கு வந்து Maharishi school and normal private school, government school, hospital இருக்குது, பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, நிறைய பேங்க் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் இருக்குது, எல்லாமே. ஏன் பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் கூட அங்கே தாங்க இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா வெறும் 80 லட்ச ரூபாய் மட்டும்தாங்க. ஆமாம், வெறும் 80 லட்ச ரூபாய் மட்டும்தான். இந்த ப்ரைஸில் உங்களுக்கு ஏதாவது நெகோசியேஷன் இருக்குது, அப்படி இல்லைனா உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது கிளியர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, மேலே ஸ்க்ரீனில் உங்களுக்கான நம்பர் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி உங்கள் டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம ஹரிஓம் சேனல் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாவிலையும் இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் வரைக்கும் நம்ம எல்லாத்துலேயுமே வந்து இருக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து பண்ண வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா www.hariom1979.comங்கிற website பேஜை செக் அவுட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட இந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனலை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்காக வீடுகள் பற்றின நிறைய விஷயங்களை நாங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வீடை பற்றின எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தொடர்ந்து உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ இதுதாங்க நம்ம வீட்டோட ஓவரால் வியூ. நீங்கள் பார்த்துருப்பீங்க, 3 பெட்ரூம், 3 அட்டாச்சு பாத்ரூமோட சூப்பரான இந்த ஹவுஸை வந்து இவங்க கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த டெரஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 டயர் டெரஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் சில் பண்ணணும் அப்படின்னா இந்த டெரஸை யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் மாடி போய் சில் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேலே இந்த ஸ்டேர்ஸ் வழியாக நீங்கள் ஏறுனீங்கன்னா உங்களுக்கான செகண்ட் மாடி வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் பத்தாதுப்பா, எனக்கு வந்து இன்னும் பெரிய ஒரு டெரஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மூணாவதாக வந்து ஒரு மாடி இருக்குங்க. நீங்கள் அந்த மாடியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான வீடாக வந்து இந்த வீடை வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. மறக்காமல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன் டைம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு வாய்ப்பு இதில் அமையவே அமையாது. ஸோ வந்து நேரம் இருக்கும்போது இந்த வீட்டை வந்து வாங்கிக்கோங்க. மீண்டும் இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.